அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து Sivagiri cattle farm Insta, Facebook, YouTube வீடியோக்களில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணா நீத்துங்க பெருங்கூட்டு காங்ரேஜ் மாடுங்க. காங்ரேஜ் சினையூசி போட்டிருக்கிறாங்க. போட்டு பதினஞ்சு நாள் தான் ஆகுதுங்க. கண்ணோடு இருந்ததுங்க. கண்ணை அவங்க வச்சுக்கிட்டாங்க. மாடு மட்டும்தான் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வட இந்தியாவிலேருந்து நேரடியாக கொண்டு வந்து இரண்டு ஈத்துக்கள் ஈனிய தரமான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற காங்ரேஜ் மாடுங்க. ஏன்னா இந்த மாதிரியான ப்ரீடு குவாலிட்டியில் நம்ம லோக்கலில் மாடுகள் வந்து இப்போதைக்கு விற்பனைக்கு கிடைக்கிறது இல்லைங்க. ஏதாவது பண்ணைகளில் வாங்கிட்டு வந்து ஆட்கள் பராமரிக்க முடியல, ஏதாவது ஒரு கடினமான சூழல் அப்படி விற்கணுங்கிறதுனால தான் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஈன்னா மூணாவது ஈத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காங்ரேஜ் சினையூசி போட்டு பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. மிஷின் கறவையிலையும் கறக்கும், கை கறவையிலையும் கறக்கும். கறவை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ப்ளஸ் அஞ்சு பத்து லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கக்கூடிய மாடுங்க. இப்போ இருக்கிற மடி வந்து பார்த்திங்கன்னா பால் வத்துற மடிங்க. அதான் கண்ணை வச்சுக்கிட்டாங்க. அதனால் இப்போதைக்கு கண் இல்லாமல் கறக்க முடியாதுங்க. பாய்ச்சல் இல்லைங்க, மிரளி இல்லைங்க. மாடு சந்தை மதிப்பாக நேரடியாக கொண்டு போய் விற்பனை செஞ்சோம்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்குங்க. அந்தளவுக்கு உருவத்தில் அவ்வளோ பெரிய மாடுங்க. நல்ல ரெட்டை திமிழ், ரெட்டை நாடி உடம்பு, ப்ரீடு குவாலிட்டியில் காங்ரேஜ் வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். தற்போதைக்கு கறவை இல்லைங்க. இனிமேல் வந்து கன்று போட்டால் தான் கறவைங்க. இந்த மடி வந்து வத்திருங்க. நம்ம வந்து சத்துக்கன்று இருக்குது, ஒரு ரெண்டு நாளைக்கு ஊட்ட வச்சோம்னா மடி வந்து அப்படியே வற்றி போயிடுங்க. கன்று போட்டால் இதே சனை உறுதியாக இருந்தால் காங்கே காங்ரேஜ் கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் காங்ரேஜ் வேணும், சந்தை மதிப்பிலேயே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. இரண்டாவது ஈத்து கிர் மாடுங்க. ஏழு மாதம் சினைங்க. இந்த மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக வட இந்திய கன்று போடுறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோம். இதுவும் ஒரு பண்ணையிலேருந்து எடுத்து வரப்பட்டது தானுங்க. காங்ரேஜ் மாடு, இந்த கிர்ரு எல்லாமே ஒரே பண்ணையில் இருந்தது தான். தலையீத்தில் கால் அணைச்சி கறந்துருக்காங்க. மிஷின் கறவையிலையும் கறந்துருக்குறாங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் கறந்துருக்குதுங்க. இப்போ ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைக்கணும், மிஷின் கறவையில் கறக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது. பல் ஆறு பல்லிருந்து கடை பல்லுங்க. நல்ல பெருவட்டான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற மாடுங்க. இதுவும் வட இந்தியாவிலேருந்து வாங்கி வரப்பட்டது தானுங்க. எதுவுமே லோக்கலில் ஊசி போட்டோ லோக்கல் மாடுகளில் வந்து வட இந்திய ஊசி போட்டு பிறந்த மாடுகள் இல்லைங்க. நேரடியாக வட இந்தியாவிலேருந்து வாங்கி வரப்பட்டது தான். இது ரெண்டுமே நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. கிர் வேணும், இள மாடாக வேணும், சினை உத்தரவாதத்தோடு வேணும், கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றது, பாலுக்கு நிற்கிறது, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, சினை ஏழு மாதம்.
வட இந்திய சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. வட இந்திய கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. நாலு காம்பில் பால் வருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாடும் சந்தை மதிப்பாக பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் விற்குங்க. அவ்வளோ உருவத்தில் பெரும் மாடாக இருக்குதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிர் எதிர்பார்க்குறீங்க, சென மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா வட இந்தியாவிலேருந்து பியூர் ப்ரீட் கிர் வாங்கி வளர்க்கணும், இருப்புக்கு வச்சுக்கணும், சென மாடாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். பண்ணை பயன்பாட்டுக்கும் ஆகுங்க, வீட்டு பயன்பாட்டுக்கும் ஆகுங்க. நல்ல குணம்ங்க, நல்ல பெருவெட்டுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். விற்பனை விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். டிஸ்பிளேல மேலே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஈனக்கூடியது மூணாவது ஈத்து பியூர் சாஹிவால் மாடுங்க. இதுவும் ஒரே பண்ணையில் எடுத்தது தானுங்க. ஒவ்வொரு ப்ரீடில் ஒவ்வொரு மாட்டை தேர்வு செஞ்சு நம்ம எடுத்துகிட்டு வந்தோமுங்க. எல்லாமே தெளிவான மாடுங்க. இதுவும் கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும், மிஷின் கறவையில் கறக்கலாமுங்க. இந்த மாடு ஹீட்டில் இருந்து இருந்ததுங்க. நம்ம வீட்டில் நம்ம தான் வந்து சினை ஊசி போட்டிருக்கிறோங்க. இந்த மாட்டுக்கு இன்றைக்கி சாஹிவால் ஊசி இல்லைங்க. மாடு நல்ல ஹீட்டில் இருந்ததுனால நம்ம வந்து கிர் ஊசி தான் போட்டிருக்கிறோங்க. ஊசி போடுற போடுற சினை ஊசி போடுற வீடியோவும் இதுக்கு பின்னாடியே நம்ம இணைச்சிருக்கிறோங்க. நல்ல ஹீட்டில் இருந்ததுங்க. அதனால் அவசரத்துக்கு நமக்கு ரெகுலராக போடுறவங்க கிட்ட நம்மளும் விசாரித்தோம், இங்கே சாஹிவால் கிடைக்கலைங்க. அதனால் கிர் ஊசி தான் நம்ம போட்டிருக்கிறோம். ஈத்து மூணான் ஈத்துங்க. பியூர் சாஹிவால் மாடு. கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. கால் அணைக்கணும், கை கறவை ப்ளஸ் மிஷின் கறவை, இது ரெண்டுலேயுமே கறக்கலாமுங்க. நல்ல தெளிவில் ப்ரீடு குவாலிட்டியில் சாஹிவால் மாடு எதிர்பார்க்குறீங்க, சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. பாய்ச்சல் மிரளி கிடையாதுங்க. கறவை பத்துலேருந்து பதினோரு லிட்டருங்கிறது சாதாரணமாக கறக்குங்க. இதுவும் சந்தை மதிப்பாக இன்றைக்கி நம்ம கொண்டு போனோம்னா, நேரடி விற்பனை கொண்டு போனோம்னா நாற்பதாயிரம் ரூபாயிலிருந்து நாற்பத்தி மூவாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுங்க. அந்தளவுக்கு நல்ல உடல் அமைப்புலையும் தெளிவாக இருக்குதுங்க. ப்ரீடு குவாலிட்டியில் மூணு ப்ரீடுமே இருக்குதுங்க. சாஹிவால் இருக்குதுங்க, கிர் இருக்குதுங்க, காங்ரேஜ் இருக்குதுங்க. நல்ல தரமான டாப் கிளாஸ் வட இந்திய மாடுகள் தெளிவாக வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இந்த சாஹிவால் மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. மூணா நீத்துங்க. சாஹிவால் சாஹிவால் கிர் சினை ஊசி போட்டிருக்கிறோங்க. இன்றைக்கி தான் நம்ம போட்டிருக்கிறோம். சினை ஊசி போடுற வீடியோவையும் பின்னாடி நம்ம இணைச்சிருக்கிறோமுங்க. பார்த்திங்கனாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா போட்ட ஊசியையும் நம்ம கையில் வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணுனாலும் அந்த ஸ்ட்ரா வேணாலும் உங்களுக்கு கொடுத்துட முடியுங்க. அந்த ஸ்ட்ராலேயே தெளிவாக எழுதியிருக்குங்க. கிர்னா கிர் அப்படிங்கிறது தெளிவாகவே எழுதியிருக்குங்க. இந்த மாதிரி வந்து கிட்டி வந்து நம்ம வந்து வீட்டில் வச்சுருக்கிறோங்க. எதுக்காக அப்படின்னா அந்த மாதிரி வட இந்திய மாடுகளுக்கு சினை ஊசி போடுறதுக்கு. சில மாடுகள் வந்து காலை வீசலாம், சில மாடுகள் வந்து கன்று போட்டு தலையீத்து மாடுகள் வந்து பாலுக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இது ஒரு செகண்ட் ஹேண்டாக ஒரு இடத்துல கிடச்சிதுங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம வந்து அலுமினியம் பெயிண்ட் அடித்து துருவேறாமல் இருக்கிறதுக்கு அந்த பெயிண்ட் அடித்து நம்ம வந்து வச்சுருக்கோங்க. நல்ல ஹீட்டில் இருந்ததுங்க. சினையூசி வந்து நம்ம வீட்டில் தான் இன்று காலை தான் போட்டிருக்கிறோமுங்க. தெளிவான சாஹிவால் மாடு. விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சினை ஊசியோட ஸ்ட்ரா கையிலேயே வச்சுருக்கோங்க. அந்த ஸ்ட்ராவில் பார்த்தீங்கன்னா என்ன இனத்தினுடைய ஊசி அப்படிங்கிறது அதிலேயே இருக்குங்க. கிர்ரா, சாஹிவாலா, தார்பார்க்கரா, காங்கேயமா, புங்கனூராங்கிறது அதில் எழுதியிருக்குங்க. அதே மாதிரி என்ன தேதியில் அந்த செமன் எடுத்திருக்கிறாங்க, அதே சமயம் வந்து எந்த பண்ணையிலேருந்து எடுத்திருக்கிறாங்க, இந்த விவரங்கள் எல்லாமே அதில் வந்து பிரிண்ட் ஆகி வருங்க. அதை வச்சு தான் நம்ம வந்து சொல்ல முடியுங்க. வெளியில் வாங்குகிற மாடுகளுக்கு நம்ம ஏன் உத்தரவாதம் அதிகமாக கொடுக்கறது இல்லைன்னா, இந்த மாதிரி சனை ஊசி யாரும் வந்து பாதுகாப்பாக எடுத்து வைக்கிறது இல்லை. போட்டு அவங்களும் கீழே போட்டு போயிடுறாங்க, யாரும் எடுத்து வைக்கிறதில்ல. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த தகவலை தான் விவசாயிகளும் சொல்கிற மாதிரி இருக்குதுங்க. எடுத்து வைக்கும்போது இன்னொருத்தருக்கு விற்பனை செய்யும்போது அது வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல குவாலிட்டியான ஒரு குறாவுக்கும் பால் மயிலைக்கும் இடைப்பட்ட கிடாரி கன்றுங்க. பன்னெண்டு மாதத்த கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மூக்கு குத்தி இருக்குதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் பியூர் ஒயிட்டில் ஒரு கிடாரி கன்றுங்க. குறாவுக்கும் பால் மயிலைக்கும் இடைப்பட்டதாக இருக்குங்க. கொம்புகள் வெள்ளையாக இருக்குங்க. காது உள்மடலுங்க, கொலாம்புகள்ங்க. வால் கருமுடி இல்லாமல் அந்த செம்பட்டை வாஞ்ச மாதிரி இருக்குங்க. மூக்கினுடைய மேல் பகுதி கருப்படிக்காமல் கொஞ்சம் செம்பட்டை வாஞ்ச மாதிரி இருக்குங்க. வாழ்நாள் முழுவதும் இதே பியூர் ஒயிட்டில் இருக்குங்க. சொந்தத்துக்கு ஒரு குறா கன்று, கிடாரி கன்று நல்ல ஒயிட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் பியூர் ஒயிட் கிடாரி கன்றுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஐந்து மாதங்களான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க.
நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்றுங்க. இந்த மாதிரியான மாடுகள் கன்றுகள் எல்லாமே வந்து சந்தைகளுக்கு கொண்டு வர்றாங்க. மாடு வந்து ஒன்று இளம் சினையாக இருக்கலாம், இல்லை வந்து சினைக்கு கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை கறந்துருக்கும், இப்போ ஒரு ஒன்றரை ஒன்றரை கறக்கிறதா இருக்கும். நம்ம வாங்கலான்னு கன்று மாடாக வாங்கலான்னு முயற்சி செய்யும் போதே வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய சந்தை மதிப்பு பார்த்து மற்ற வெளி மாநில வியாபாரிகள் வந்து விலை பேசிடுறாங்க, அட்வான்ஸ் கொடுத்துட்றாங்க. கடைசிக்கு நம்ம வந்து இந்த மாதிரியான கன்றுகளை மட்டும்தான் கடைசிக்கு வாங்க முடியுதுங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாச்சுங்க. அது இளம் சினையாக இருக்கலாம், சினை இல்லாமல் இருக்கலாமுங்க. நல்ல குவாலிட்டியான மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு காளை கன்று. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. ஐந்து மாதமான காங்கேயம் மயிலை காளை கன்று, நல்ல பெருவெட்டு கன்று வேணும்னா தாராளமாக இந்த கன்றை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. மூன்று மாதம் சினை, கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்ட காங்ரேஜ் மாடுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் நம்மளுடைய நண்பர் அவங்களுடைய மாடுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு நல்லா தாளி வச்சு நல்லா பக்குவம் பண்ணோம்னா அதிகபட்சம் பத்து லிட்டர், குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு எட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. சினைக்கு உத்தரவாதம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். தற்போதைக்கு எந்த கறவையும் இல்லைங்க. இதனுடைய கண்ணை அவங்க வச்சுக்கிட்டாங்க. மடி சொரவை இருக்குது, அது தத்துக்கன்று இருக்குதுங்க. ஊட்ட வச்சு மடி வத்தடிச்சிருவோங்க. மாடு மட்டும் சினை, பிரீடு குவாலிட்டி காங்ரேஜ், வட இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து இரண்டு ஈத்துகள் ஈனிருச்சுங்க. இனி ஈன்னா மூணாவது ஈத்துங்க. கறவை ஒரு நாளைக்கு ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. மூணு மாதம் சினையில் காங்ரேஜ் மாடு நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க.
இன்றைக்கி போட்டிருக்கிற பதிவில் இருக்கிற மாடுகள் எல்லாமே வட இந்திய மாடுகள் எல்லாமே நேரடியாக வட இந்தியாவிலேருந்து சுழி சுத்தமாக நல்ல ப்ரீடு செக் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து எல்லாமே ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து போட்ட மாடுகள்ங்க. அதனால் நம்மளுடைய தீவனத்திற்கும் நம்மளுடைய தட்பவெட்ப சூழலுக்கும் ஏற்ற வகையில் தான் மாடுகள் இருக்குதுங்க. குணத்துலேயும் இருக்குது, சினையாகவும் இது இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து காங்கேயம் செவலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள் ஆன செவலை கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். புது இடத்துக்கு ஒரு நாலு நாள் அணைச்சி கறந்திங்கன்னா அப்புறம் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. நல்ல கொம்பு தலையில் தெளிவான மாடுங்க. ஈத்து நாலாம் ஈத்து, கன்று கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். செவலை மாடு வேணும், பழைய கொம்பு தலையில் வேணும், கிடாரி கன்று மாடாக வேணும், காங்கை மாடு தான் எங்களுக்கு வேணும், நம்ம குழந்தைகளுக்கு காங்கை மாட்டு பால் தான் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமான மாடுங்க. பல் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. நாலா நீத்துங்க. கன்று கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். புது இடத்துக்கு ஒரு நாலு நாளைக்கு அணைச்சி கறங்க, அப்புறம் அணைக்காமையும் கறக்க முடியுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறக்க முடியுங்க. காங்கேயத்தில் செவலை மாடு வேணும், கிடாரி கண்ணோட வேணும், லோ பட்ஜெட் மாடாக இருக்கணும், நேரம் ரெண்டு லிட்டர் பாலுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. நேரில் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் வந்து கறக்குறீங்க, ஒன்றரை லிட்டருக்கு கீழே வந்தனாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா ஈத்து மாடுங்க, பழைய டைப் மாடுங்க. வால் பாருங்கள், பயிர் வால்னு சொல்லுவாங்க. நிலங்கூட்டுற மாதிரி இருக்குங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா திருகொம்பு அமைப்பு, அதாவது பழைய வர்க்க மாடுகளுக்கு இந்த மாதிரி திருகொம்பு அமைப்பு, இதை மான் கொம்பு மாடுகள்னு சொல்லுவாங்க. தெளிவான காங்கேயம் செவல மாடு, தெளிவான செவல கிடாரி கண்ணோட நேரம் ரெண்டு லிட்டர் கறவையில் வேணும்னா தேர்வு செய்யலாம். விற்பனை விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நேரில் வந்து பாருங்கள், கறந்து பாருங்கள், சுழி பல்லெல்லாம் செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவும் முழுமையாக பார்த்துட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரம் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லிட்டிங்கன்னா அந்த மாடோ கண்ணோ வேறு ஒருவருக்கு நாங்கள் மறு விற்பனை செய்ய முடியுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க காங்கேயம் தார்பார்க்கர் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா அதே தார்பார்க்கர் ஊசி போட்டதுனால காலக்கண்ணுங்க. கன்று போட்டு ரெண்டு நாள் ஆகுதுங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. கன்று காலக்கன்று ரெண்டு நாள் ஆகுதுங்க. அதுவும் தார்பார்க்கர் கன்று காலக்கண்ணுங்க. சீம்பால் இன்னும் மாறாதனால நம்ம காலை அணைச்சி தான் கறக்கிறோங்க. காலையில் ஒரு மூணு டு மூன்றரை, சாயங்காலம் ஒரு மூணு, ஒரு ஆறரை லிட்டர் பால் கறவைக்கு தெளிவாக இருக்குதுங்க. பால் நல்லா டைட்டாக இருக்குதுங்க. தார்பார்க்கர் மாடு, தார்பார்க்கர் கிராஸ் மாடு, கன்று வந்து தார்பார்க்கர் கன்று, காலக்கன்று. கறவைக்கு இப்போதைக்கு அணைச்சி கறக்கிறோம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு லிட்டர், அதிகபட்சம் ஆறு லிட்டர் கன்று போக பீச்ச முடியுங்க. எடவெட்டு மாடுங்கிறதுனால பால் வந்து நல்லா டைட்டாக இருக்குங்க. டெஸ்ட் நல்லா வரும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. முழு தொகை உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தால் போதுமானதுங்க. நம்ம வீடியோக்களை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.